ஹாய் ஹாய் சொல்லுங்க.
வர வேண்டியதானே? அப்புறம் என்ன?
ஹாய்.
மொத மொத நம்ம சேனல் ஆரம்பிச்சு நமக்காக ஒரு கிஃப்ட் சென்னையில இருந்து அனுப்பியிருக்காங்க. இது என்னன்னு பார்ப்போம்.
யாரு?
ம்.
ஏய் பிரியா, யாரு?
சொல். மைக் இது யாரு பிரசன்ட் பண்ணியிருக்காங்கன்னா எங்களுடைய கனி சமையல் கனி ராஜ், கனிமொழியும் ராஜா அண்ணனும் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க எங்களுக்காக. அண்ணா ரொம்ப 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 நன்றி அண்ணா. Thank you Kani, thank you so much, thank you. எங்களுக்காக மைக் பிரசன்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இவங்க வெறும் சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, இவங்க எங்க ஃபேமிலியில ஒரு மெம்பர்ஸ். இவங்க வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு க்ளோஸான ஒரு மெம்பர்ஸ். லைவ்ல வரக்கூடிய அனைவரும் எங்க குடும்ப மெம்பர்ஸ் தான். ஆனா இவங்க இவ்வளவு தூரம் பண்ணுவாங்கன்னு நாங்க உண்மையிலேயே எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி ராஜா அண்ணா, ரொம்ப நன்றி. கனி ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Kani, thank you so much. அது மட்டும் இல்ல, பாப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. என் மருமகளுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரெசன்டேஷன் இது. இப்ப நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க கனி அவங்க மருமகளுக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க பர்த்டே அன்னைக்கு. அத்தைக்கு நன்றி சொல்லு, thank you சொல்லு. நல்லா சொல்லுமா, மாமாக்கு சொல்லு. இந்த சேனல் ஆரம்பிச்சு எங்களுக்கு முதன் முதல்ல ப்ரெசென்ட் பண்ணிய ராஜா அண்ணனுக்கும் கனிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.